சுமைதாங்கி. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் வீடு போன்றவற்றைச் சுவர்க்கம் முதலிய செல்வத்தையும் தரும். ஆதலால் மக்கள் உயிருக்கு அறத்தைவிட நன்மை உடையது வேறு ஒன்றுமில்லை. நல்லூர் என்பது ஒரு சிறு கிராமம். அங்குள்ள மக்கள் விவசாயம் செய்து தமது வாழ்க்கையை நடத்தினர். பொன்னகரம் ஊரில் உள்ள பெரிய சந்தையில் விளைபொருள்களை விற்பார்கள். இது 6 மைல் தொலைவில் இருந்தது. இங்கு பல ஊர்களிலிருந்து வியாபாரிகள் வந்து பொருட்களை வாங்குவார்கள். நல்லூர் மக்கள் பொன்னகரம் சந்தைக்குப் பொருள்களை வண்டியிலும் தலை சுமையாகவும் எடுத்துச் செல்வார்கள். பல வறியவர்கள் என்பதால் அவர்களுக்கு மாட்டு வண்டிகள் கிடைக்காது. அதிகாலையில் எழுந்து தலை சுமைகளுடன் தெருவிலே நடந்து செல்வது அன்றாடக் காட்சியாகும். சந்தை கூடும் முன்பே போய்விட வேண்டுமென்பதற்காக பலர் ஓட்டமும் நடையுமாக களைப்புடன் செல்வார்கள். இப்படி செல்லும் மக்கள் நடுவழியிலேயே களைத்து விட்டால் தமது சுமைகளை இறக்கி வைத்து சிறிது களைப்பு அறிப்போக விரும்புவர். ஆனால் எல்லோருக்கும் தலை சுமைகளோடு போவதாலும் வேறு வழியில் போகர்கள் இல்லாததாலும் தமது சுமைகளை இறக்கி வைக்க வசதி இல்லாமல் அவதிப்படுவர். இதற்காக வழியில் ஒரு இடத்தில் சுமைதாங்கியைக் கட்ட வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்தனர். நல்லூர் மக்கள் சுமைதாங்கியைக் கட்ட தமது கிராமத்தில் உள்ளவர்களிடம் பணம் திரட்டினார்கள். அந்த ஊரில் புண்ணியமூர்த்தி என்ற ஒரு பணக்காரர் இருந்தார். அவரிடம் மக்கள் பணம் கேட்டனர். அவனோ நான் சுமைதாங்கியை உபயோகிக்கப் போவதில்லை என்று சிறிதும் தர்ம சிந்தனை இல்லாமல் மறுத்துவிட்டான். மக்கள் எப்படியோ வேண்டிய பணத்தைத் திரட்டி சுமைதாங்கியைக் கட்டி முடித்தனர். பலரும் அதை பயன்படுத்திக் கொண்டனர். வருடங்கள் பல சென்றன. புண்ணியமூர்த்தியின் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. கூலி வேலை செய்யும் நிலையை அடைந்தான். ஒரு நாள் அவன் கூலிக்குப் பொருட்கள் சுமக்க வேண்டியிருந்தது. அப்படி சுமையுடன் செல்லும்போது களைத்து விட்டான். சுமையை கீழே இறக்கி வைக்க யாராவது உதவ மாட்டார்களா என்று ஏங்கினான். அப்பொழுது தெருவோரமாக இருந்த சுமைதாங்கி அவன் கண்களிலே பட்டது. தலை சுமையை இறக்கி வைத்துவிட்டு அப்பனே ஆண்டவா என்று பெருமூச்சு விட்டான். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் வீடு போன்றவற்றைச் சுவர்க்கம் முதலிய செல்வத்தையும் தரும். ஆதலால் மக்கள் உயிருக்கு அறத்தைவிட நன்மை உடையது என்று ஒன்றுமில்லை. சுமைதாங்கி.